ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, Direct Interview தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இன்டர்வியூ என்னைக்குன்னா வந்து டுவெண்ட்டி ஜான்வரி அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரரூபா உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் இன்சென்டிவ், ட்ராவலிங் அலவன்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி கூட எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு Madurai district cooperative milk producer union லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து டைரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூவாக தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு இதில் எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் எலிஜிபிளாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களோட பயோடேட்டா ப்ளஸ் உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே போகணும் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதுரை ஆவின் கேம்பஸ் அட்மின் பிளாக்னு கொடுத்துருக்காங்க பற்றில, அங்கே தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான இன்டர்வியூக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி ஜான்வரி அன்றைக்கி உங்களுக்கு காலையில் பதினோரு மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், காண்டாக்ட் நம்பருமே இருக்குது. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி நீங்கள் ரிலேட்டடான ஃபீல்டில் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒன் இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில். அது வந்து உங்களுக்கு எஃப்எம்ஜியோ எஃப்எம்சிஜியோ இல்லைனா வந்து டெய்ரி இதில் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து தருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு பதினஞ்சாயிரரூபா உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு இன்சென்டிவ், ட்ராவலிங் அலவன்ஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஸ்ட்ராங் கம்யூனிகேஷன், இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ்லாம் நல்லா உங்ககிட்ட இருக்கணும், மார்க்கெட்டிங் டூல்ஸ் அண்ட் சாஃப்ட்வேர் பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் தான் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்ககிட்ட வந்து வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஸோ ப்ரிஃபரன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு வித்தின் மதுரை டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ இனிஷியலாக வந்து இப்போ மதுரை டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்து இந்த ஆவின் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து ஒரு ஒரு மாவட்ட வரையும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகும். இப்போ வந்து மதுரை டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்குமே உங்களுக்கு அங்கே தான் இருக்கும். எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மதுரை நியர்பை இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அவங்க மட்டும் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு பக்கமாக இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. Thank you friends.